சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.
சல்லியர்கள் திரைப்பட சிறப்பு காட்சி ஒரு பார்வை. சல்லியர்கள் திரைப்பட சிறப்பு காட்சி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிச்சில் அரேனா சினிமாஸ் திரைப்பட வளாகத்தில் சல்லியர்களின் திரைப்பட பயணத்தின் முதற் காட்சியாக திரையேறியது. அரங்கு நிறைந்த மக்கள். சிறப்பு காட்சி என்பதாலோ பலருக்கு ஓரிரு நாளுக்கு முன்னர்தான் இந்த திரையிடல் பற்றிய தகவல் தெரிய வந்திருக்கிறது என்று பலர் கூறினார்கள். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னர் இந்த அறிவித்தல் கிடைத்திருந்தால் ஹவுஸ்ஃபுல் காட்சியாக இருந்திருக்கும். பார்த்த மக்களின் ஆதங்கம். மிக குறுகிய கால விளம்பரம். நூறு பேர் வந்தால் வெற்றி. நூற்று அறுபது இருக்கைகள், நூற்று நாற்பத்தொன்பது பேர் வந்திருந்தார்கள். சுவிஸ் வாழ் தமிழ் மக்களின் தமிழ் உணர்வு கண்டு பெருமிதம் அடைகிறேன் என்றார் கலந்து சிறப்பிப்பதற்காக வந்த இந்த படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான கருணாஸ் அவர்கள். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் மருத்துவ போராளிகளின் பங்கு பற்றிய தகவல்கள் வெளி உலகிற்கு பெரிதாக வரவில்லை. சல்லியர்கள் திரைப்படம் அதனை நிவர்த்தி செய்கிறது. சல்லியர்கள் திரைப்படம் தமிழீழத்தில் இடம்பெற்ற போரின் போது மருத்துவ போராளிகளின் போராட்ட வாழ்வையும் அவர்களது ஈகத்தையும் எடுத்து எம்பிய திரைப்படம். மருத்துவ போராளி தூயவன் எழுதிய புத்தக குறிப்பிலிருந்தும் மற்றைய போராளிகளின் போராட்ட அனுபவங்களிலிருந்தும் எடுக்கப்பட்ட உண்மை சம்பவங்களை கோர்வையாக்கி அதனை கதையாக்கி பின்னர் திரைக்கதையாக்கி நெறிப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் நேரடியாக தமிழீழம் புலிகள் ஸ்ரீலங்கா என்று குறிப்பிடாது குறியீட்டு வடிவத்தில் பொருள் விளக்கும் நெருங்கிய சொல்லாடல்களோடு திரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் இயக்கம் டி கிட்டு. இவரது முதல் இயக்கம் மேதகு ஒன்று. நெறி ஆளுமையின் துல்லியம் அதில் காட்டப்பட்டிருக்கிறது. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்று பல் பரிமாணமுள்ள தமிழ் உணர்வாளர் சேது கருணாஸ் அவர்களின் தயாரிப்பிலும் நடிப்பிலும் சல்லியர்கள் கரு உருப்பெற்று திரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்திய தமிழ் சினிமா மொழியிலும் இந்திய தணிக்கை குழுவின் வரம்புகளுக்குட்பட்டும் மிகைப்படுத்தலின்றி மிக நேர்த்தியாக ஒரு மருத்துவ பெண் போராளியின் கதையாக திரைப்படம் பயணிக்கிறது. மனித வாழ்வின் காதல், அன்பு, பாசம், கவலை, எழுச்சி, தியாகம் போன்ற அனைத்து உணர்வுகளும் மிக கட்டுப்பாடாக கலக்கப்பட்டிருக்கிறது. இந்த கதையின் நாயகி மிகவும் சிறப்பாக நடித்திருக்கிறார். பாத்திரமாக வாழ்ந்திருக்கிறார். அனைத்து பாத்திரங்களும் தம் தம் பங்கை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் தமிழீழ விடுதலை போராட்டம் என்று தமிழர் விடுதலை போராட்டமாக உள்வாங்கப்பட்டு உலக தமிழ் செயற்பாட்டாளர்கள் தமது அடையாளமாகவும் அதன் அங்கமாகவும் தம்மை அடையாளப்படுத்துகிறார்கள். போரின் ரணங்கள் மறக்கப்பட்டு பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் நினைவூட்டும் நிகழ்வுகளாக காட்சிகள் விரிகின்றன. அடிவயிறும் கலங்கியது.
பேசாது பேசப்படும் உணர்வாக தலைவர் வருகிறார். தமிழீழ விடுதலை போராட்ட சில நிகழ்வுகளை அவ்வப்போது தமிழ்நாட்டு சினிமா உள்வாங்கியதுண்டு. எதிர்மறையாக இந்திய முழுநீள சினிமாவும் வந்ததுண்டு. இன்று முதல் முறையாக ஒரு மருத்துவ போராளிகளின் போராட்ட வாழ்வை முழுநீள திரைப்படமாக தமிழ் உணர்வாளர் சேது கருணாஸ் அவர்கள் தயாரித்து வெளியிட்டு வருகிறார். அவரது கரங்கள் பலப்படுத்தப்பட்டால் மேலும் பல படங்கள் உருவாகும். சல்லியர்கள் திரைப்பட சிறப்பு காட்சி நோர்வே, கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா மேலும் பல நாடுகளில் திரையிடப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் உலக தமிழர்கள் அனைவரும் பார்க்க சல்லியர்கள் வருகிறார்கள். வரவேற்றுக் கொள்வோம். தமிழால் ஒன்றுபடுவோம். தமிழராய் நிமிர்வோம்.